Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கோயில் abirami Amman கோயில். திண்டுக்கல் நகரில் அருள் பாலிக்கும் அபிராமி அம்மனுக்கு வைக்கப்பட்டிருக்கும் நவராத்திரி கொலு மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோயில் திண்டுக்கல் நகரின் மையத்தில் அமைந்துள்ளது. இங்கு குடிகொண்டுள்ள ஞானாம்பிகை அம்மனுக்கு லட்சார்ச்சனை செய்வார்கள். ஆடி வெள்ளிக்கிழமையின் போது அபிராமி அம்மன் பூ பல்லாக்கில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் தருவார். அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் நடுப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில். ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஆஞ்சநேயர் கோயில். இங்குள்ள சிலை பெரும்பாலும் நீரால் சூழப்பட்டிருக்கும். திண்டுக்கல்லிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நிலக்கோட்டை வட்டத்தில் இக்கோயில் அமைந்துள்ளது. மதுரை நகரிலிருந்தும் சென்று வரலாம். அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் கோயில். மாவீரன் திப்புவின் படை வீரர்கள்தான் மலையடிவாரத்தில் இக்கோயிலின் சிலையை நிறுவியுள்ளார்கள். இந்த கோயில் இருநூறு ஆண்டுகள் பழமையானது. சதுர வடிவில் கட்டப்பட்டுள்ள கோயிலின் தெற்கில் வெற்றி விநாயகர் கோயிலும் வடக்கில் முருகன் கோயிலும் கட்டப்பட்டுள்ளன. இங்குள்ள சிங்கமுக சிற்பம் நம்மை பார்க்கும். கர்ப்ப கிரகம் கூட சதுர வடிவில் தான் அமைந்திருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் பெரிய நாயகி அம்மன் கோயில். நாயக்கர் கால கட்டடப்பாணியில் கட்டப்பட்ட அம்மன் கோயில். பழனிமலை தண்டாயுதபாணி துணை கோயில்களில் முக்கியமானது இக்கோயில். பெரிய நாயகி அம்மன் கோயில் திருவிழா என்றாலே ஊரே திரண்டு வரும். இங்குள்ள சிற்பங்கள் கலை அழகின் உச்சம். பிரதான மண்டபத்தின் உயரமான தூண்கள் எல்லாவற்றிலும் முருகப்பெருமானின் உருவங்கள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளன. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் ஸ்ரீ காளகதீஸ்வரர் கோயில். காளகதீஸ்வரர் ஞானாம்பிகை அம்மன் குடிக்கொண்டுள்ள கோயில் பழமையானது. நாயக்கர் ஆட்சி காலத்தில் புதுப்பிக்கப்பட்ட கோபுரங்களில் இதுவும் ஒன்று. சித்திரை மாதத்தில் இங்கு நடக்கும் பிரம்மச்சார திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலுக்கு பத்மகிரி நகர் அபிராமி தேவி அம்மனை கொண்டு வருவது இத்திருவிழாவின் முக்கிய அங்கம். இங்குள்ள மண்டபம் பதினாலாம் நூற்றாண்டில் திருவிழாவிற்கென அழகுபடுத்தப்பட்டுள்ளது. திண்டுக்கல் செல்கின்றவர்கள் கட்டாயம் சென்று வர வேண்டிய திருத்தலம் இது. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் thadikombu perumal kovil. சித்ரா பௌர்ணமி அன்று அழகர் பெருமாள் தரிசனம் பக்தி பரவசம். சித்திரை மாதத்தில் பன்னிரண்டு நாட்கள் நிகழும் அழகர் பெருமாள் சிறப்பு பூஜை சிறப்புக்குரியது.
திண்டுக்கல்லிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அனைவருக்கும் அருள் தரும் பெருமாள் அழகர் பெருமாள். அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் குறிஞ்சி ஆண்டவர் கோயில். மலையும் மலை சார்ந்த இடங்களுக்கான கடவுள் முருகப்பெருமாள் வீற்று இருக்கும் ஆலயம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சிப்பூ இக்கோயிலுடன் தொடர்புடையது. குறிஞ்சி ஆண்டவர் கோயிலிலிருந்து பார்த்தால் பழனி திருக்கோயிலும் வைகை அணையும் தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் பழனி முருகன் கோயில். தமிழ் கடவுள் பழந்தமிழர்களின் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று. தமிழகத்தில் பழனிமலை முருகன் கோயிலுக்கு சென்று மொட்டை போடாதவர்கள் இருக்க மாட்டார்கள். தென்னிந்தியாவின் மிகப்பெரிய புண்ணிய தலமான இக்கோயிலின் மூலவர் நவபாசனத்தால் வடிவமைக்கப்பட்டார். எனவே இச்சிலையின் அபிஷேக நீரை அருந்தினால் நோய் தீரும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். மின் வட கயிறு ஊர்தி மூலம் மலை மீதேறி முருகப்பெருமானை வணங்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் Mambarai muniyappan kovil. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே பிரசித்தி பெற்ற Mambarai muniyappan kovil உள்ளது. இந்த கோயிலில் ஆண்கள் மட்டுமே வழிபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆடி மாதத்திலும் ஓணம் பண்டிகை நாட்களிலும் இங்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவார்கள். ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பெருக்கு நாட்களில் கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்வார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்களா? யார் யார் எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.